யானைகள் தாவர வகை உண்ணிகளாகும். அவை தாவரங்கள், செடிகளை உண்டு வாழ்கின்றன. ஆசிய யானைகள் மற்றும் ஆப்பிரிக்க யானைகள் என இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. அவை மிகவும் அறிவார்ந்த மற்றும் சமூக விலங்குகள் ஆகும். குடும்பக் குழுக்களாக வாழ்கின்றன. அவை தங்கள் தந்தங்களை பயன்படுத்தி மரங்களை தட்டி விதைகளை பரப்பி காடுகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. யானைகள் நீண்ட கால நினைவாற்றல் கொண்டவை. தங்கள் குடும்ப உறுப்பினர்களை அடையாளம் காணவும் பழைய நீர்நிலைகளை நினைவில் வைத்திருக்கவும் கூட முடியும். அவை மனிதர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளன. ஆனால் வாழ்விட இழப்பு, வேட்டையாடுதல் மற்றும் மனித யானை மோதல் ஆகியவை அவற்றின் எண்ணிக்கையை கடுமையாக பாதித்துள்ளன. யானைகள் சுற்றுச்சூழல் சமநிலைக்கு மிகவும் முக்கியமானவை. அவற்றை பாதுகாப்பது நமது கடமை.